இடமாக ஆக்கிறாதே, வழிபாடு நடக்கிற இடமாக என் கபரை ஆக்கி விடாதுன்னு கேட்டாங்களே துவா. அந்த துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டு இருந்ததுனால இன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அடக்க ஸ்தலத்துல கட்டடம் இல்லை, சந்தனம் பூசுதல் இல்லை, சந்தன கூடு இல்லை, கொடிமரம் இல்லை, உண்டியல் இல்லை, சஜிதா இல்லை, பிரார்த்தனை இல்லை, வழிபாடு இல்லை, எதுவுமே இல்லை. அல்லாஹ் காப்பாத்தி வச்சிருக்கிறான். இப்ப நமக்கு இல்ல சண்டை எதுக்குப்பா? ஏன் சண்டை? உனக்கு எனக்கு எதுக்கு சண்டை? இந்த அவுளியா என்ன எங்களுக்கு பங்காளி பகையாளியா சண்டை வர்றதுக்கு? என்னடா அவரை போய் கும்பிடுறீங்க, வேற அவுளியாட்ட கூப்பிடுறோமா உன்னைய? எங்களுக்கு இந்த தர்காவு மேல எங்களுக்கு எந்த பகையும் கிடையாது. அதுல அடங்கி இருக்கிற ஆள் மீது எங்களுக்கு மாமா மச்சான் அவரு முன்ன பின்ன எங்களுக்கு துரோகம் பண்ணிவிட்டாரா, அவர் போய் கும்பிடாதீங்கன்னு சொல்றோம். ஒண்ணும் கிடையாதுப்பா, உனக்கு மாதிரி தான் எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. உனக்கும் உறவு இல்லை, எனக்கும் உறவு இல்லை. ஏன் இதை வேணாங்கிறோம்? எதனால இதை வேணாம் தவிர்க்கிறோம்? எதுக்காக வேண்டிய அடி உதையை வாங்கிட்டு இதை சொல்றோம்? எதுக்காக நீங்க திட்டுனீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பைத்தியக்கார பட்டம் கொடுக்குறீங்க, கிறுக்கங்கிறீங்க, அடிக்கிறீங்க, வெட்டுறீங்க, குத்துறீங்க, சமூக பகிஷ்காரம் பண்றீங்க, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு சொல்றோம். ஏன் தெரியுமா? ஒரே ஒரு காரணத்துக்கு சொல்றோம். ஒரே ஒரு காரணம். என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பதால் Islam கரீபா வஸயஊது கரீபா தூபாலில் குரபா இல்லதீன யுஸ்லிஹூன மா அஃஸதன் நாஸ். இந்த Islam ஆரம்பிக்கிற நேரத்தில் ஏதோ புதிய மார்க்கத்தை போன்றுதான் தோற்றமளித்தது. ரசூலுல்லாஹ் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்களே, ஒரு கடவுளை வணங்குங்கன்னு, அது ஒரு புது கொள்கை மாதிரி அவன் பார்த்தான். இது புது கொள்கை இல்ல. ஆனா ஆதம் சொன்ன கொள்கை தான், இப்ராஹிம் சொன்ன கொள்கை அதுதான், மூசா சொன்ன கொள்கை அதுதான், ஈசாவும் அதைத்தான் சொன்னாரு. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புதுசு மாதிரி பார்த்தான். வஸயஊது கரீபா, இனி ஒரு காலத்திலே உண்மையான மார்க்கத்தை சொல்லும் பொழுது புதிதாக தெரியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு புதுசா தெரியுது பாருங்க, நம்ம புதுசா சொல்றோங்க. 14 நூற்றாண்டுக்கு முந்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை எடுத்து சொன்னா நமக்கு என்ன பேரு? புதிய குழப்பவாதிகள், நவீன குழப்பவாதிகள். எது நவீனம்? இது நேத்து வந்தது கபரு. நாங்க அதுக்கு முந்தி போய் சொல்றோம். கபரு முந்தினதா, கபரு இடிக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னது முந்தினதா? எது முந்தினது? இந்த பல்லாவரத்தில் அடங்கி இருக்கிற பெரியவர் முந்தினவரா, அல்லாஹ்வுடைய ரசூல் முந்தினவரா? எது பழசு? நீ புதிய குழப்பவாதி. யார் இந்த கபரை உண்டாக்கி இருக்கிறான் அவன் புதுசு. நாங்க ரொம்ப ரொம்ப அத்த பழசும்பாங்கல்ல, நாங்க அங்க போயிட்டு இருக்கிறோம். 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி போய் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்கிறத மாத்திரம் நாங்க சொல்றோம். அப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, சமாதி வேணுமா வேணாமா? சண்டையா? சண்டை வரலாம். தீர்க்க முடியுமா முடியாதா? Quran த்தை ஜட்ஜ்மெண்ட் ஆக்கிக்க, Hadhees ஜட்ஜ்மெண்ட் ஆக்கிக்க, தீந்துருமே. ஒரே அணியில எல்லாரும் வந்துடலாமங்க, எல்லாரும் சேர்ந்து போய் தள்ளிட்டு வந்துருவோமே, முடிஞ்சது கதை. அதே மாதிரி நமக்குள்ள உள்ள இன்னும் சொன்னாங்கல்ல, 72 கூட்டம் நரகத்துக்கு போகும், ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போகும். அந்த ஒரு கூட்டம் எது? நானும் என் சஹாபாக்களும் எப்படி இருந்தோமோ அப்படி இருப்பவர்கள் சொன்னாங்கல்ல. அதுல உரசி பார்ப்போம் வாங்கள. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு போயிருவோம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நீ கொண்டாடுற அவுலியாக்களுக்கெல்லாம் 1000 மடங்கு பெரிய அவுலியாக்கள் அன்னைக்கு இருக்கலையா? அபூபக்கருக்கு மேல ஒரு அவுலியா உண்டுமா சொல்லு? அபூபக்கருக்கு மேல ஒரு அவுலியா உண்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கருடைய ஈமானை ஒரு தட்டிலும் இந்த உலக மக்கள் அத்தனை பேருடைய ஈமான ஒரு தட்டிலும் வைத்தால் அபூபக்கருடைய ஈமான் தான் கனமாக இருக்கும். தாங்களே இந்த அவுலியாவுல தூசியா? அப்துல் காதர் ஜீலானிலாம் தூசி அபூபக்கரோட ஒப்பிடும் பொழுது. சாகுல் ஹமீது, மொய்தீன், அஜ்மீர் என்ன வேணாலும் கொண்டு வா, அம்புட்டு பேரையும் சேர்த்து ஒரு தட்டுல வைப்போம், உலக மக்கள் பூராத்தையும் சேர்த்து வை, அபூபக்கருடைய ஈமானுடைய தூசிக்கு சமமாகாது. அவருடைய ஈமான் கனத்தது. அன்றைக்கு மாத்திரம் அன்னைக்கு ரசூலுல்லாஹ் இறந்து போன நேரத்துல அவ்வளவு ஸ்டெடியா அவர் செஞ்சிருக்கலன்னு சொன்னா பள்ளிவாசலுக்கு பள்ளிவாச ரசூலுல்லாஹ்வுடைய சிலையை வச்சு கும்பிட்டு இருப்போம். இந்த தீனை காப்பாத்தினது அவ்வளவு பெரிய ஈமான் ஸ்டெடி. கொஞ்சம் கூட அவ்வளவு அன்பு இருந்தும் கூட அந்த நிதானம் தவறல பாருங்க. அன்றைக்கு மாத்திரம் அபூபக்கர் சேர்ந்துகிட்டு ரசூலுல்லாஹ் மௌத்தா போலன்னு அடிச்சிருந்தான்னு வைங்க, பள்ளிவாசல் இருக்காது. அங்க எல்லாம் இயேசுநாதர் மாதிரி இங்க ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய சிலையை வச்சு கும்பிட்டு இருந்திருப்போம். அதை தடுத்து நிறுத்தி இந்த Islam த்தை உடனே காப்பாத்துறதுக்கு அவர் எல்லாம் பயன்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு உறுதியான ஈமான் உள்ளவர் அபூபக்கர். நான் கேட்கிறேன், அபூபக்கருக்கு தர்கா உண்டா? அரபு நாட்டுக்கு சென்றவர்களே சொல்லுங்க, சாகுல் ஹமீது பாஷாக்கு தர்கா இருக்குது. பல்லாவரத்துல யாருங்க ஒரு யாருங்க தர்கா? இங்க அடங்கி இருக்கிறவர் யாரு? சரி, அவருக்கு தர்கா இருக்குது. அபூபக்கருக்கு உண்டா? உமருக்கு தர்கா உண்டா? உஸ்மானுக்கு தர்கா உண்டா? அலி ரலியல்லாஹு தர்கா உண்டா? இல்லையங்க. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தர்கா இல்ல, அபூபக்கருக்கு தர்கா இல்ல, உமருக்கு தர்கா இல்ல, உஸ்மானுக்கு தர்கா இல்ல, அலிக்கு தர்கா இல்ல, Islam த்தில் இல்லைன்னு வழங்குதுல. அப்ப சஹாபாக்கள் தர்கா கட்டக்கூடாதுன்னு தானே வழங்கி இருந்திருக்கிறாங்க. அதுல இருக்கிறவன் தான் வெற்றி பெற கூட்டம். சஹாபாக்கள் தர்கா கட்டுறது நல்ல காரியம்னா உங்களை விட முந்தி போய் கட்டிருப்பாங்க. தர்கா கட்டுவது, சந்தனம் பூசுவது, உண்டியல்ல காசு போடுவது, விளக்கமாத்துல தலையில அடிப்பது, இதெல்லாம் நல்ல காரியம் இருக்குமானால் அது அவங்க செஞ்சிருப்பாங்க இல்லைங்க. இப்ப என்னென்னலாம் பண்றான்னு பாருங்க. சுபஹானல்லாஹ். நாகூர்ல போய் பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெட்டி வச்சிருக்காங்க, வெள்ளி பெட்டி. வெள்ளி பெட்டியை கொண்டாந்து தலையில வைக்கிறதுக்கு தனியா கட்டணம் கொடுக்கணும். சாதாரணமா இந்த தர்ம தரிசனம் தனியா இருக்குது, கோயில்கள்ல மாதிரி தான். தர்மத்துக்கு ஒரு தரிசனம், காசுக்கு ஒரு தரிசனம். தலைவர்கள்லாம் போனா அவனுக்கு தனியா பரிவட்டம் கட்டி முதல்ல கொண்டு போயிருவாங்க, அவனுக்கு கியூலாம் கிடையாது. இப்படி எல்லாம் இருக்கிற மாதிரி நாகூர்லயும் வச்சிருக்கிறாங்க. அதுல என்ன, சாதாரண தூரத்துல நின்று பாக்குறதுக்கு அதுக்கு ஒரு காசு, கிட்டத்துல போய் பாக்குறதுக்கு அது ஒரு காசு. ஒரு வெள்ளிப்பட்டி வச்சிருக்கிறாங்க, அதை தலையில நிக்க வைக்கிறாங்க, அதுக்கு ஒரு காசு. அது என்னடா வெள்ளிப்பட்டியில விசேஷம்னு கேட்டா, அது சாகுல மீது பாதுஷா போட்டு செருப்பு உள்ளக்க இருக்குதுங்க.
வெள்ளிப்பட்டிக்கு உள்ளக்க என்ன இருக்குதா? சாகுல் Ahmed பாஷா போட்ட செருப்பு இருக்குது. அப்ப செருப்பத்துக்கு தலையில வைக்கிறதுக்கு காசு கொடுத்துட்டு போறிய பாவி, இது ரசூலுல்லாஹ்வுடைய செருப்பு இன்னைக்கு சஹாபாக்கள் பாதுகாத்து வச்சிருக்காங்களா சொல்லு? ஒரு மனிதர் போட்ட செருப்பத்துக்கு தலையில வைக்கிறதெல்லாம் புண்ணியம் கிடைக்கும் இருந்தால் ரசூலுல்லாஹ்வுடைய செருப்பு எங்க சொல்லு? அபூபக்கர் போட்ட செருப்பு எங்க? உமர் போட்ட செருப்பு எங்க? உஸ்மான் போட்ட செருப்பு எங்க? ஏன் அதை பாதுகாக்கல? ஏன் அதை சிந்திச்சு பாருங்க. இன்னும் சொல்றேன் கேளுங்க. ஒரு மனிதர் பயன்படுத்திய பொருள், அவர் வசித்த இடம், அவர் பயன்படுத்தின உணவு பாத்திரம், இதுகளெல்லாம் புனிதமாக கூடாது என்பதுல Islam எவ்வளவு தெளிவாக இருக்கிறது என்பதற்கு நான் ஒரு சான்று சொல்றேன் கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு மரத்தடியில ஒரு பையத்து செஞ்சாங்க. அந்த பையத்துக்கு பேரு பையத்தை ரிதுவான்னு பேரு. அது என்ன பையத்து? அந்த ஹஜ் செய்வதற்காக அவங்க போகும் பொழுது தடுக்கப்படுறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தூதராக மக்காவில் அனுப்புறாங்க. உஸ்மான் போனவர் திரும்பி வரல. உஸ்மான் போனாரு, ஒரு நாளாச்சு வரல, ரெண்டு நாளாச்சு வரல. அப்ப இங்க என்ன பேச்சு நடக்குதுன்னா, உஸ்மான கொன்னு விட்டாங்க. தூதர்களை கொல்லக்கூடாதுன்னு உலகத்துல அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் உள்ள நடைமுறை. என்ன, பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு சண்டை நடந்தா கூட பாகிஸ்தான் தூதருக்கு இந்தியா பாதுகாப்பு கொடுக்கணும், இங்க கொல்லக்கூடாது. பாகிஸ்தானுடைய ராணுவத்தை எடுத்து சண்டை போடலாம், பாகிஸ்தானுடைய தூதரை இங்க பாதுகாத்து ஆகணும், அவருக்குரிய பாதுகாப்பு கொடுக்கணும். இந்திய தூதர் அங்க இருந்து அவர் அவங்க பாதுகாக்கணும். என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் தூதர்களை ஒண்ணும் பண்ணக்கூடாது. இது உலகம் பூரா ஒத்துக்கிட்ட ஒரு விதி. உஸ்மான் போனார், போன ஆளை காணா. அப்ப எல்லாரும் நினைச்சிட்டாங்க, என்ன ரெண்டு நாளாச்சு ஆளை காணா, கொண்டு விட்டாங்க போல இருக்குது அப்படின்ற உடனே அந்த மரத்தடியில வைத்து, ஒரு மரம் இருந்தது, அந்த மரத்தடியில வைத்து ஒரு உடன்படிக்கை செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன உடன்படிக்கை? தூதரை கொல்லக்கூடாது என்று உலகம் பூரா ஒத்துக்கிட்ட ஒரு மரபு. அதை நம்பி நாம் வந்து உஸ்மான் அனுப்பணும், இன்னும் வரல. உஸ்மான் கொல்லப்பட்டிருப்பாரேயானால் அதற்காக வேண்டி கணக்கு தீர்ப்பதற்கு தங்கள் உயிரை கொடுப்பது யார்? என்னிடத்துல உறுதிமொழி தாருங்கள், பையத்து செய்யுங்கிறாங்க. அதான் பையத்து. ஒவ்வொருத்தரா வந்து நான் உசுரை கொடுப்பேன், நான் உசுரை கொடுப்பேன்னு பையத்து பண்றாங்க. உயிரை கொடுப்பதாக, அதாவது பாயானா ஒரு மூத்தி, மூத்தாவதற்கு நாங்கள் பையத் செய்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உயிரை கொடுப்பதற்காக வேண்டி அந்த மக்கள் வந்து பையத் செஞ்சாங்க. ஆனால் பையத் செஞ்ச உடனே உஸ்மான் திரும்பி வந்துட்டார், சண்டை நடக்கல. ஆனா அவங்க பையத்து செய்யும் போது எப்படி கொடுத்தாங்க? ரொம்ப உறுதியோட கொடுத்தாங்க. அது அல்லாஹ்வே Quran ல பாராட்டுறான். எப்படி? லக்கத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன, இந்த மூமின்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். இது யுபாயிஊனக தஹத்த ஷஜரா, அந்த மரத்தடியில் வைத்து உன்னிடத்திலே பையத்து செய்தார்களே, அதை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். இந்த மரத்தடி பையத்து என்பது ரொம்ப ஒரு வரலாற்று பிரசித்தமானது. அதுல உள்ளவர்கள் எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சுட்டேங்கிறான். ரலியல்லாஹு அன்ஹும் நம்ம சொல்றோம் சஹாபாக்களுக்கு, அந்த வார்த்தையை அவங்களுக்கு தான் அல்லாஹ் யூஸ் பண்றான். அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். லக்கத் ரலியல்லாஹு, அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அனில் மூமினீன, இந்த மூமின்களை பொருந்திக் கொண்டான். இது யுபாயி உனக்கு தகத்த சஜரா, மரத்தடியிலே உம்மிடத்திலே பையத்து செய்தார்களே, அதை பொருந்தி கொண்டாந்து எவ்வளவு முக்கியமான மரம். அப்புறமேலே ரசூலுல்லாஹ் மூத்தா போயிடுறாங்க. புதுசா Islam த்துக்கு வந்த கூட்டம்லாம் அந்த மரத்தை ஒரு புனிதமா நினைக்க ஆரம்பிக்குது. ரசூலுல்லாஹ் பையத்தை செஞ்சுட்டு போயிட்டாங்க. அந்த மரத்தை பத்தி பேசும் பொழுது இது ரசூலுல்லாஹ் பைய செஞ்ச மரம், ரசூலுல்லாஹ் பைய செஞ்ச மரம்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி சொல்ல சொல்ல என்ன ஆகுது, பழைய ஆட்கள்லாம் கரெக்டா இருக்கிறாங்க, புதுசா சேர்ந்த ஆட்களுக்கு விளங்கலை Islam த்தை பத்தி. அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அந்த மரத்தை தொடுறது, அதுல உட்கார்றது, அது பறக்கத்தை நினைக்கிறது, அந்த இடத்துல துவா செய்யறது, அது ஏதோ ஒரு புனிதமானதாக கருதப்படுற நிலைமை வருது. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் இதை கேள்விப்படுறாங்க. முதல்ல அதை வெட்டி எறிஞ்சிட்டு வா. ரசூலுல்லாஹ் எந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து பையத் செஞ்சாங்களோ, எந்த மரத்தை அல்லாஹ் Quran ல வந்து சொல்லி அதுக்கு கீழே பையத் செய்தவர்களை பாராட்டுறானோ.